இந்த காட்சியை பாருங்க.
निकालो, चलो खाली है सब।
इसमें भी पैसा है। हाँ।
सब नीचे लो, चलो इसमें।
अभी तो और पैसे बाकी આમાંય ભરેલા છે। ઉભા રહો, ઉભા રહો, કાપુ કાપુ।
हाँ, तो भैया, ये टेबल संभालते हैं ना।
कितना वजन है राकेश भाई?
15 से 20 किलो वजन है।
हैं?
15 किलो से ऊपर है।
15 किलो से ऊपर है। तो दोस्तों, अभी इतने सारे पैसे हैं?
15 से 20 किलो वजन है। 15 किलो से ऊपर है।
15 किलो से ऊपर है। तो दोस्तों, अभी इतने सारे पैसे।
எவ்வளவு பணம் அநியாயமா எதுக்குமே பயன் இல்லாமல் வச்சிருக்காரு இவர். என்ன பண்ணுறது? யார் யாருக்கு எப்படி இப்படி உதவி செய்யணுமோ அப்படி இப்படி தான் உதவி செய்யணும். பசிக்கிற ஆளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து போயிருங்க, அவன் சாப்பிட்டுட்டு வயிறாரா வந்து திருப்தியாக இருப்பான். ஆனால் இது போல் நீங்கள் பணம் காசு கொடுத்து எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போகும். யார் யாருக்கு எப்பப்போ எப்படி எப்படி உதவி செய்யணுமோ அப்பப்போ அப்படி இப்படி உதவி செய்யணும். இல்லைனா இது போல தான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். இதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கீழே கருத்து சொல்லிட்டு போங்க.
பணம் இருக்கும் மனிதரிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.